முக்கியம்னு யோசிக்கிறாங்க. அப்போ இது எல்லாமே சாந்தம் அடைய வேண்டும். அப்போது அற்புதமான அந்த சாந்தத்துக்கு ஒரு ட்ரிங்க்ஸ் சூப்பராக சொல்லியிருக்காங்க. பால். இன்றைக்கி வந்து பசுவோட பால். இன்றைக்கி வந்து எத்தனையோ பேர் வந்து பால் நைட்டு குடிக்காமே தூங்குறீங்க. ஆவணம் செய்ய வேண்டும். ஹீட்டை வந்து பேலன்ஸ் பண்ணுறது பாலுக்கு உண்டு. அதுவும் சுத்தமான பால் இப்போ கிடைக்கிறதில்ல. அதனால் கொஞ்சம் வேறு வழி இல்லை, நீங்கள் வந்து பேக்கெட் பால் தான் எடுத்துக்கணும். அதில் எது நல்லதுன்னு பார்த்து வாங்கிக்கோங்க. எல்லாம் சாப்பிட்டுட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் கேப் விட்டுக்கோங்க. இல்லாட்டினா பத்து நிமிஷம் கேப் விட்டுக்கோங்க. பாலில் kasaKasa ஒரு அஞ்சு கிராம், அதாவது ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். செம்பருத்தி பவுடர் அரை டீஸ்பூன் பவுடர் அப்படியே கலக்கி குடிக்க வேண்டியதுதான். செம்பருத்தி செங்குருதியை சூப்பராக்கும், பேலன்ஸ் பண்ணும். செங்குருதி உடம்புல இருக்கக்கூடிய நீ ரத்த ஓட்டத்தை பேலன்ஸ் பண்ணும். அந்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு இருக்குல்ல, பிபியை பேலன்ஸ் பண்ணும். இதுதான் வந்து செம்பருத்தியோட மிக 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 முக்கியமான ஒரு பொருள். kasaKasa இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லோரும் நினச்சிட்டு இருப்பாங்க kasaKasa தானேன்ட்டு. அந்த kasaKasa தான் கசங்கி கிடக்கக்கூடிய உங்கள் மனசை அப்படி அழகாக அயன் பண்ண ஷீட் மாதிரி மாற்றும். தெளிவு.